Welcome to JM student's edu-friend. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது +2 தமிழ் அணிகள் துறை திணை. சரியா? இப்போ நம்ம பார்க்க போற அணி பொருள் வேற்றுமை அணி. இப்போ எந்த ஃபார்மட்ல எழுதணும்னா அணி விளக்கம், சான்று, அணி பொருத்தம், இந்த மாதிரி ஃபார்மட்ல எழுதணும். இதுக்கு நமக்கு 4 மார்க் கொஸ்டின். பேப்பர்ல எத்தனை மார்க் கொஸ்டின் இது? 4 மார்க் கொஸ்டின். ஸோ இதை பார்க்கும்போது அணி விளக்கம் ஃபர்ஸ்ட். பொருள் வேற்றுமை அணினா இருவேறு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை முதலில் கூறி பின் வேறுபடுத்தி காட்டுவது பொருள் வேற்றுமை அணி ஆகும். ஸோ ரெண்டு விஷயத்துக்கான ஒற்றுமையை சொல்லிட்டு அப்புறமா ஒண்ணுல இருந்து ஒண்ணு எப்படி வேறுபட்டு இருக்குன்றத சொல்றதானது பொருள் வேற்றுமை அணி. இதுக்கு சான்று நம்மளோட மனப்பாட பகுதியிலேயே இருக்கு, உங்களிடை வந்து உயர்ந்தோர், அதுதான் அதோட சான்றுக்கான பாடல். மனப்பாட பகுதின்றதுனால அதை முழுசா எழுதுங்க. அணி பொருத்தம். ஒற்றுமை முதல் என்ன சொல்றாங்க? கதிரவனும் தமிழும் இருளை போக்குகின்றன. ரெண்டுமே எதை போக்குது? இருளை போக்குது. அப்புறம் வேற்றுமை எப்படி சொல்ல வராங்க? கதிரவன் உலகின் புற இருளை போக்குகிறது, தமிழ் மக்களின் அறியாமை என்னும் அக இருளை போக்குகிறது. அப்ப ரெண்டுத்துக்கான வேற்றுமையை சொல்லிட்டாங்க. இது புற இருளை போக்குது, தமிழ் தான் அக இருளை போக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ கதிரவனை விட தமிழே உயர்ந்தது அப்படின்னு சொல்றதுனால இது பொருள் வேற்றுமை அணி ஆகும். அடுத்த அணி என்னன்னு பார்த்தோம்னா, முக்கியமா எக்ஸாம்ல கேட்க போற அணிகள் மட்டும்தான் இங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த அணி என்னன்னு பார்த்தா நிரல் நிறை அணி. நிரல் நிறை அணி, நிரல்னா வரிசைன்னு தமிழ்ல ஒரு அர்த்தம் இருக்கு. ஸோ இப்ப நிரல் நிறை அணி நம்ம அணி விளக்கம் என்னன்னா, சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே பொருள் கொள்ள செய்வது நிரல் நிறை அணியாகும். ஸோ சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்திட்டு அந்த வரிசைப்படியே நம்ம அதை பொருள் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு பேர் தான் நிரல் நிறை அணி. இதுக்கு சான்று எல்லாருக்கும் தெரிஞ்ச திருக்குறள் தான், அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அணி பொருத்தம் என்னன்னா, அன்பும் அறனும் உடைய இல்வாழ்க்கை பண்புடையதாகவும் பயனுடையதாகவும் அமையும் என்று அந்த அந்த வரிசைப்படியே அதுக்கான பொருளையும் அவங்க சொல்லியிருக்கிறதுனால இது வந்து என்னது? நிரல் நிறை அணி ஆகும். ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போறது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா ஏகதேச உருவக அணி. என்ன அணி? ஏகதேச உருவக அணி. அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது ஒரு பொருளை உருவகம் செய்து அதற்கு இணையான மற்றொரு பொருளை உருவகம் செய்யாது விட்டு விடுவது ஏகதேச உருவக அணி ஆகும். அத ரெண்டு பொருளை உருவகம் செய்யணும், ஒன்னை மட்டும் உருவகம் பண்ணிருப்பாங்க, இதுக்கு இதுதான் உருவகம் பண்ணிட்டு இன்னொன்னு உருவகம் பண்ணாம விட்டுருப்பாங்க. அதுதான் ஏகம்னா ஒண்ணுன்னு அர்த்தம். ஒன்னை மட்டும் பண்றதுனால இது ஏகதேச உருவக அணின்னு சொல்றோம். இப்ப சான்று இதுவும் நம்மளோட மனப்பாட பகுதியில வர திருக்குறள் தான். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்ச திருக்குறளை தான் இருக்கும், எழுதணும். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனைய சுடும். இதுல சினம்ன்றது நெருப்புன்னு உருவகப்படுத்திட்டாங்க, இனம்ன்றது தெப்பம்னு உருவகப்படுத்திட்டாங்க. ஆனா இந்த உலக வாழ்க்கைய கடலா உருவகப்படுத்தாம விட்டாங்க. அதாவது கடல்ல ஒரு தெப்பம் எப்படி ஒரு சேஃபா ஒருத்தர் எடுத்துட்டு போகும், அந்த தெப்பத்தையே சினம் வந்து என்ன பண்ணிடுதா, நெருப்பு வந்து அழிக்கிற மாதிரி சினம் வந்து கொன்னுடுதுன்னு சொல்றாங்க. இப்ப இதுல சினத்தையும் நெருப்பையும் அங்க உருவகப்படுத்தியாச்சு, அதே மாதிரி இனத்தையும் தெப்பத்தையும் உருவகப்படுத்தியாச்சு. ஆனா எதை உருவகப்படுத்தல, இந்த உலக வாழ்க்கைன்றது கடல் அப்படின்றத அவர் உருவகப்படுத்தவே இங்க இல்லை. சோ அதை மட்டும் உருவகப்படுத்தாம விட்டதுனால இது வந்து ஏகதேச உருவக அணி ஆகும். மறுபடியும் அணி பொருத்த மட்டும் சொல்றேன். சினத்தை நெருப்பாகவும் இனத்தை தெப்பமாகவும் உருவகம் செய்த வள்ளுவர் உலக வாழ்க்கையை கடலாக உருவகம் செய்யாமல் விட்டுவிட்டார். எனவே இது ஏகதேச உருவக அணி ஆயிற்று. இன்னொரு விஷயம், இந்த அணியை ஏகதேச உருவக அணின்னு கேட்காம எப்படி கேட்கலாம்? சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனைய சுடும் இக்குறளில் பயின்று வரும் அணியை எழுதுகன்னு கேட்பாங்க. அப்படி கேட்டாலும் உங்களுக்கு நீங்க என்ன எழுதணும், ஏகதேச உருவக அணின்னு எழுதி அதுக்கான விளக்கத்தை நீங்க எழுதணும். ஸோ அடுத்த அணி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா தொழில் உவமை அணி. ஸோ அடுத்த அணி என்னது? தொழில் உவமை அணி. அணி விளக்கம்: ஒன்றன் தொழிலோடு வேறொன்றின் தொழிலை ஒப்பிட்டு கூறுவது தொழில் உவமை அணி ஆகும். ஒரு தொழிலோட வேற ஒரு தொழிலை ஒப்பிட்டு கூறுறதுக்கு என்னன்னு சொல்றோம்? தொழில் உவமை அணி ஆகும். இதுக்கு சான்று இதுவும் நம்மளோட மனப்பாட பகுதியில இருக்கிறதா. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். அகலாது அணுகாது தீக்காய்வார். தீக்காயறதுன்னா நம்ம குளிர்காலத்துல குளிர் காய்வாங்க இல்லையா? சோ குளிர் காயும் போது என்ன பண்ணுவாங்க, நமக்கு அந்த சூடு தேவை, அதுக்காக நம்ம நெருப்புக்குள்ளேயே விழுந்துட முடியாது இல்லையா? சோ எப்படி சூடு தேவையோ அதுக்கான டிஸ்டன்ஸ்ல இருந்து நம்ம தீ காய்வோம் இல்லையா, குளிர் காய்வோம் இல்லையா, அதுதான் இங்க தீ காய்தல்ன்றதுக்கான அர்த்தம். சோ இதுக்கு அணி பொருத்தம் எப்படி சொல்றேன்னா, தீக்காய்தல் என்னும் தொழில். சோ எப்படி அதுக்கான டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி நம்ம குளிர் காயிறோம் இல்லையா, அந்த மாதிரி அரசனோடு பழகுதல் என்னும் செயலுக்கு ஓமையாக கூறப்படுது. அந்த மாதிரிதான் நம்ம அரசன் கிட்டையும் பழகணும். சோ என்னதான் முக்கியமா தேவை அரசர் வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்டா இருந்தாலும் நண்பனா இருந்தாலும் நம்ம அதுக்கான இடைவெளி டிஸ்டன்ஸ் விட்டு தான் பழகணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் அதோட அணி. ஸோ ஒரு செயல் இன்னொரு செயலுக்கு என்ன சொல்லப்படுது, ஒப்பிட்டு ஓமையா சொல்லப்படுறதுனா இது வந்து தொழில் உவமை அணி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தீக்காய்தல் என்னும் தொழில் அரசனோடு பழகுதல் என்னும் செயலுக்கு உவமையாக கூறப்படுகிறது. எனவே இது உவமை அணி ஆகும். இதோட நமக்கு அணிகள் முடிஞ்சுது. இதை தவிர வேற என்ன அணிகள்லாம் படிக்கிறதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உவமை அணி, எடுத்துக்காட்டு உவமை அணி, சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. இதெல்லாம் ஏற்கனவே நம்ம நிறைய சின்ன கிளாஸ்ல எல்லாம் பார்த்திருப்போம். அதனால நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணல. வேணும்னா சொல்லுங்க, நம்ம அடுத்த வீடியோல பாத்துக்கலாம். அடுத்தது திணை. ஸோ திணையில நம்ம பார்க்க போறது மொத்தம் 3 திணைகள் பத்தி பார்க்க போறோம். வாகை திணை, பாடான் திணை, நெய்தல் திணை. வாகை திணை. ஸோ வாகை திணைன்றது வாகை சூடுதல் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோமா? ஒருத்தர் வெற்றி பெற்றா என்ன சொல்லுவாங்க? வாகை சூடி விட்டான் அப்படின்னு சொல்றதை கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அப்போ வாகை திணைனா என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, வெற்றி பெற்ற அரசனும் அவனது வீரர்களும் வெற்றியின் அடையாளமாக வாகை பூவை சூடி வெற்றியை கொண்டாடுவது வாகை திணையாகும். சோ அவங்க வெற்றி பெற்றாங்கன்றதுக்கு அடையாளமா வாகை பூவை சூடி அவங்க மாலையா அணிஞ்சு வருவாங்க. சோ அந்த திணையை தான் என்னன்னு சொல்றாங்க, வாகை திணைன்னு சொல்றாங்க. சோ இதுவும் என்ன ஃபார்மட்ல இருந்த முதல் திணை விளக்கம் எழுதணும், சான்று எழுதணும், பொருத்தம் எழுதணும். சரிங்களா? இப்ப சான்று இதுவும் நம்மளோட மனப்பாட பகுதி தான். வையகம் பணிப்ப வளநேர்வு படிச்சிருக்கீங்க இல்லையா? சோ இந்த மனப்பாட பகுதியை முழுசா எழுதுங்க. எழுதிட்டு இது என்னது நெடுநல் வாடை பாடல், இதோட பொருத்தம் என்னன்னு சொன்னா, இது ஏன் வாகை திணைக்கு எடுத்துக்காட்டா வருது அப்படின்னு சொன்னோமா, இந்த பாட்டுல மொத்தம் 188 அடிகள் கொண்ட இப்பாடல் பாண்டியன் நெடுஞ்செழியனின் வெற்றியை பாடுகிறது. சோ அவர் போர்ல வெற்றி பெற்று வந்ததை இந்த பாடல் 188 அடிகள்ல சொல்றாங்க. எனவே வாகை திணைக்கு சான்றாயிற்று. புரிஞ்சுதா? அடுத்து நம்ம பார்க்க போற திணை பாடான் திணை. சோ பாடான் திணை அதோட திணை விளக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் போன்ற நல்லியல்புகளை சிறப்பித்து கூறுவது பாடான் திணையாகும். ஒரு ஆண்மகனின் அவனோட சிறப்பு, வலிமை, கொடை இது எல்லாத்தையும் பத்தி கூறுறதுதான் என்னது பாடான் திணை. அது அரசனாவும் இருக்கலாம், இல்ல வீரனாவும் இருக்கலாம், சாதாரண குடிமகனாவும் இருக்கலாம். இப்ப இதுக்கு சான்று வாயிலோயே வாயிலோயே நம்மளோட புறநானூற்று பாடல், நம்மளோட பாடப்பகுதியில இருக்கிற புறநானூற்று பாடல்ல இருக்கிறது ஔவையார் எழுதின இந்த பாடல். இந்த பகுதி உங்களால எழுத முடியலனா கூட அதே பாடல்ல நமக்கு இரண்டாம் பாகம் என்னவா இருக்கு, மனப்பாட பகுதியா இருக்கு. நீங்க அதை எழுதுங்க. அறிவும் புகழும் அப்படின்ற ஆரம்பிச்சு அத்திசை சோரே அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிற மாதிரி அந்த ஔவையாரின் புறநானூற்று பாடல் இதுக்கு நீங்க எடுத்துக்காட்டா எழுதலாம். எழுதிட்டு பொருத்தம், இப்பாடலில் நெடுமா நஞ்சு தன் அரியலன் கொல் என்று கூற்று அதியமானின் கொடைத்திறனை புலப்படுத்துகிறது. ஸோ இதுல வந்து என்ன பண்ணுவாங்க, ஔவையார் வந்து அவரை பாடி புகழ் பெற்று பரிசில் வாங்க போவாங்க. பரிசில் வாங்கி போகும்போது அவரோட கொடைத்திறனை பத்தி இந்த பாடல்ல சொல்றதுனால பாடாந்திணைக்கு சான்றாயிற்று. அடுத்தது நெய்தல் திணை. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் இதெல்லாம் நமக்கு தெரியும். இதுல நெய்தல் திணைனா என்னது? நமக்கு நெய்தல்னா என்ன? கடலும் கடலை சார்ந்த இடம் தானே. அதை பத்தின விளக்கம் ஒரு பாடல்ல இருந்தா அதை நம்ம நெய்தல் திணைன்னு சொல்லுவோம். ஸோ இங்க பார்த்தோம்னா நெய்தல் திணைக்கான விளக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, கடல் சார்ந்த பகுதிகளில் வாழும் மக்களின் வாழ்வியலை படம் பிடித்து காட்டுவது நெய்தல் திணையாகும். சான்று பெருங்கடல் வேடத்து, இதுவும் நம்மளோட பாடப்பகுதியில இருக்கிற பாடல் தான், அகநானூற்று பாடல். இதை எழுதிட்டு இதோட பொருத்தம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இது நிலம் வந்து பெருங்கடல், மக்கள் வந்து பரதவர், சிறுகுடி பரதவர். ஸோ அங்க இருக்கிற மக்கள் பேரு பரதவர்.
இவங்களோட தொழில் வந்து என்னது? பெருங்கடல் வேட்டம், அதாவது கடல் சார்ந்த தொழிலை தான் அவங்க செய்வாங்க. இது எல்லா விஷயமும் இந்த பாடத்துல இந்த பாட்டுக்குள்ள இருக்கு. முதலிய கடல் சார்ந்த மக்களின் வாழ்வியல் கூறுகள் இப்பாடலில் இடம்பெற்றுள்ளன. எனவே இது நெய்தல் திணைக்கு சான்றாயிற்று. சரியா? ஓகே, இப்போ நம்ம என்ன பார்த்து முடிச்சோம்? திணைகள் பார்த்து முடிச்சோம். இதே மாதிரி நமக்கு வேற என்ன கேட்பாங்க? துறைகள். என்ன கேட்பாங்க? துறைகள். சோ துறைகள் பார்க்கும்பொழுது நம்ம முத பார்க்க போறது பரிசில் துறை. பரிசில் துறை, பரிசில்னா என்னது? பரிசு பெறுறது. ஓகேவா? இதோட துறை விளக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, புலவர் ஒருவர் அரசனிடம் பரிசு வேண்டி வாயிலில் நிற்பது பரிசில் துறை ஆகும். புலவர் ஒருவர் அரசனிடம் பரிசில் வேண்டி வாயிலில் நிற்பது பரிசில் துறை. இதுக்கான சான்று நம்ம எதை எழுதலாம்? அந்த புறநானூற்று பாடல், ஔவையாரின் பாடலே நம்ம எழுதலாம். அறிவும் புகழும் அதுல இருந்து அத்திசை சோறை, அந்த பாடலே நம்ம அதுக்கு சான்றா எழுதிட்டு இதோட பொருத்தம் எழுதும் போது பரிசு கிடைக்க சற்று தாமதம் ஏற்படவே வாயிற்காவலனிடம் ஔவையார் வாதம் செய்கிறார். எனவே இப்பாடல் பரிசில் துறைக்கு சான்றாயிற்று அப்படின்னு எழுதலாம். இதெல்லாம் ரொம்ப ஈஸி. நீங்க மற்ற வினா உரைநடை பகுதி, செய்யுள் பகுதியெல்லாம் நிறைய படிச்சு கஷ்டப்படுறதை விட இது ஈஸியா நம்ம மார்க் வாங்கிட்டு போயிடலாம். சரிங்களா? அது நிறைய படிக்கணும், ஆனா எது வரும் தெரியாது. ஆனா இதுல நம்ம கண்டிப்பா இதுல இருந்து ஏதோ ஒண்ணு கன்ஃபார்ம்டா வந்துடும். இதுல ஈஸியா மார்க் வாங்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போற துறை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா செவி அறிவுறுத்துறை. செவி அறிவுறுத்துறை, அறிவுறுத்துற துறை, புரியுதா? அப்பனா என்ன துறை விளக்கம் பார்த்தோம்னா, அரசன் செய்ய வேண்டிய கடமைகளை முறை தவறாமல் செய்யுமாறு அறிவுறுத்துவது அறிவுறுத்துறை ஆகும். அரசன் என்ன செய்யணுன்றத அறிவுறுத்தி ஒரு பாடல சொல்லியிருக்காங்கன்னா அதுதான் என்னது? அறிவுறுத்துறை. இதுக்கு சான்று நம்மளோட 7வது இயல்ல வரும்னு நினைக்கிறேன். இந்த காய்நல்லறுத்து பிசிராந்தையாரோட அந்த பாடல். ஸோ அந்த பாடல்ல அவர் என்ன பண்ணுவாரு? வரி எப்படி விதிக்கணும் அப்படின்ற ஒரு முறையை அரசனுக்கு எடுத்து கூறுற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த பாடல் இதுக்கு சான்றா எழுதுங்க. இதுவும் மனப்பாட பகுதி தான். நீங்க இதுக்குன்னு எதையும் புதுசா பாடல்கள் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளோட மனப்பாட பகுதியை எடுத்து இதுல எழுதிக்கலாம். காய்நல்லறுத்துன்ற பாடலை எழுதிட்டு அதுக்கான பொருத்தம் என்ன? மக்களிடம் வரி பெறும் முறையை பற்றி பாண்டியன் அறிவுடை நம்பிக்கு பிசிராந்தையார் அறிவுரை கூறுகிறார். எனவே இப்பாடல் செவி அறிவுறுத்துறைக்கு சான்றாயிற்று. ஸோ இன்னும் ஒரே ஒரு துறை இருக்கு, அது என்னன்னு பார்த்துடலாம். கூதிர் பாசறை துறை. ஸோ இதோட துறை விளக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, போர்மேற் சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு பற்றி கூறுவது. அவர் குளிர்காலத்துல தங்குற படை வீடு பற்றி கூறுறது என்னது? இந்த கூதிர் பாசறை துறை. ஸோ இதுக்கான சான்று நம்ம ஏற்கனவே நெடுநல்வாடை பாடல் இருக்கு பத்தியா, அதேதான் வையகம் பணிப்ப அந்த பாடலை எழுதிட்டு இது பொருத்தம். 188 அடிகளை கொண்ட இப்பாடல் பாண்டிய நெடுஞ்செழியன் போரின் போது அமைத்த படைவீடு பற்றி கூறுகிறது. எனவே கூதிர் பாசறை துறைக்கு சான்றாயிற்று அப்படின்னு எழுதி இதை முடிக்கணும். புரிஞ்சுதுங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோல நம்ம பார்த்த எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். That's it. Thank you.